ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸ் அனுப்பிட்டே இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்குமே நம்ம அனுப்ப போற கிஃப்ட் பார்த்தீங்கன்னா பேபி ஷவருக்கு தான் போகுது. Welcome to Ranjana's Plate Decor and return gifts. இந்த கஸ்டமர் என்ன ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க, அந்த ப்ராடக்ட்டை எப்படி வந்து ஃபினிஷிங் கேட்டிருக்காங்க அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். இப்பதான் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கேன். இனிமே தான் ஒன்றா ஃபில் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ரேப் பண்ணி சென்ட் பண்ணணும். வாங்க எப்படி பண்றோம்னு பார்த்துடலாம்.
நம்ம கஸ்டமர் கேட்டது இந்த 3 இன்ச் சைஸ் மட்கி ஜார் தாங்க. இதுக்குள்ள சில ஐட்டம்ஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கஸ்டமர் கேட்ட மாதிரி 60 பீசஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் போடுறோங்கிறத பார்த்துடலாம்.
நம்ம கஸ்டமர் அவங்களோட பேபி ஷவர் ஈவெண்ட்டுக்காக இந்த 3 இன்ச் மட்கி ஜார் தாங்க சூஸ் பண்ணாங்க. இதுக்குள்ள சில ஐட்டம்ஸ் போட சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம கிட்ட வந்ததுலேயே ரொம்ப குட்டியா கியூட்டா இருக்கிற ஒரு மட்கி ஜார் தாங்க இது. இதே மாடல்ல 3 இன்ச்ல இருந்து 6 இன்ச் வரைக்கும் நம்ம கிட்ட சைஸஸ் அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ்குள்ள போறதுக்காக நம்ம கஸ்டமர் சூஸ் பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஹல்தி செட்ல பாலமுருகன் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம பேக் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம். பேக் சைடில் மேக்னெட்டுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி தீம் வேணுமோ நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலாக நீங்கள் பேபி ஷவர்க்கோ இல்லை ஹவுஸ் வார்மிங்கோ வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தீம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த கஸ்டமர் சூஸ் பண்ணது பாலமுருகன். மஞ்சள் குங்குமம் செட்டு மட்டும் இல்லாமல் கூடவே கஸ்டமர் கேட்டது இந்த திங்ஸ் தாங்க. இது என்னது கலர் கலராக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இது நம்மளோட ஹோம் மேட் சாக்லேட்டுங்க. இந்த ஹோம் மேட் சாக்லேட்ஸ்லையும் பேபி ஷவர் தீம் வேணும்னு கேட்டிருந்தாங்க கஸ்டமர். ஸோ அவங்க சொன்ன மாதிரியே குட்டி குட்டியா பேபி ஃபீட் இருக்குது, பேபியோட ட்ரெஸ் ஷேப் இருக்குது, அப்புறமா ஒரு குட்டி டெடி பியர் ஷேப் இருக்குதுங்க. இந்த மாதிரி பேபி ஷவர் தீம்ல ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கேட்ட மாதிரியே கலர்ஃபுல்லா சூப்பரா ரெடி பண்ணியாச்சு ஹோம்மேட் சாக்லேட்ஸும். இந்த சாக்லேட்ஸும் நம்ம ஹல்தி செட் வந்தாங்க இந்த பாக்ஸ்குள்ள நம்ம போட போறோம். நம்ம கஸ்டமர் கேட்ட மாதிரியே ஒரு பாக்ஸ்ல 4 சாக்லேட்டும் உள்ள பாத்தீங்கன்னா நம்மளோட ஹல்தி செட்டும் இருக்கு. ஸ்பெசிஃபிக்கா கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா இந்த பாக்ஸ்ல நீங்க வளையல் போட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. If suppose நீங்க வளையல் போடுறதா இருந்தா இந்த 3 இன்ச் மட்கி ஜார் உங்களுக்கு பத்தாது, நீங்க 4 இன்ச் ஜார் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிஃப்டை இப்படியேவும் நீங்க கொடுக்கலாம். அதர்வைஸ் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ப்ளூ அண்ட் பிங்க் தீம்ல ரேப் பண்ணி கூட கொடுக்கலாம். பட் நம்ம கஸ்டமர் என்ன கேட்டாங்கன்னா,
நம்ம கஸ்டமர் கேட்டது இந்த மாதிரி கோல்டன் கலரில் ரேப் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு கலரும் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். எப்போவுமே ப்ளூ அண்ட் பிங்க் தீமே போகாமல் இந்த மாதிரி கோல்டன் கலர் தீம் போனால் கூட எல்லா நம்ம ஃபங்க்ஷனுக்குமே சூட் ஆகும். பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக்காகவும் இருக்குங்க.
நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேப்பிங் அவங்க கேட்கல, நானும் தான் சஜஸ்ட் பண்ணேன் இந்த மாதிரி ரேப் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் ப்ளூ அண்ட் பிங்க் தீமை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணேன். பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா எனக்கு கோல்டன் கலர்ல பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கோல்டன் கலர்ல பண்றேன், ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கு. ஆக்சுவலாக அவங்க எப்படி கொடுக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அப்பவே வந்து நாங்கள் இந்த கிஃப்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஸோ இன்விடேஷன் கூட இந்த மாதிரி ஒரு அழகான கிஃப்ட் கொடுக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா இருக்கும்ல. இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.